DPI Tamil News.
Athiyaman கோட்டை அரசு பள்ளிக்கு 10,000 மதிப்பிலான தூய்மைப்படுத்தும் உபகரணங்கள். தருமபுரி அடுத்து அதியமான் கோட்டையில் உள்ள அறிஞர் அண்ணா அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தருமபுரி புள்ளியியல் துறை துணை மண்டல அலுவலகம் சார்பில் ஆண்டுதோறும் மத்திய அரசின் தூய்மை பாரதம் திட்டத்தின் கீழ் ஒரு அரசு பள்ளியை தேர்ந்தெடுத்து தூய்மை பணி மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் இந்த ஆண்டு அதியமான் கோட்டையில் உள்ள அறிஞர் அண்ணா அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியை தேர்ந்தெடுத்து முதன்மை புள்ளியியல் துறை அதிகாரி மதிவாணன் மற்றும் அலுவலக ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டு பள்ளி வளாகத்தில் உள்ள மைதானம் முழுவதும் சுத்தம் செய்து தூய்மைப்படுத்தினர். இதைத் தொடர்ந்து பள்ளிக்கு தேவையான 10,000 மதிப்புள்ள வாளி, குப்பை தொட்டி போன்ற சுத்தம் செய்வதற்கான உபகரணங்களை அலுவலக கண்காணிப்பாளர் மதிவாணன் பள்ளி தலைமை ஆசிரியர் பிரான்சிஸ் சேவியரிடம் வழங்கினர். மேலும் பள்ளி, வீடு, பொது இடங்களில் தூய்மையை கடைபிடிப்பேன் என்றும் வாழ்வில் சுத்தமாக சுகாதாரமாகவும் இருப்பதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து பள்ளி மாணவ மாணவிகளும் புள்ளியியல் துறை அலுவலக ஊழியர்களும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் தருமபுரி நகராட்சி சுகாதார ஆய்வாளர் ராஜரத்தினம் தூய்மை இயக்கத்தின் சார்பாக சிறப்பு உரை ஆற்றினார். இதில் புள்ளியியல் துறை அலுவலக ஊழியர்கள், தலைமை ஆசிரியர் பிரான்சிஸ் சேவியர் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
உண்மை குரல் செய்திகள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள DPI Tamil news இணைந்திருங்கள்.